ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி பெரியேடு வீதி சுவாமி சன்னதியில் இருசக்கர வாகனத்தில் வைத்திருந்த பணத்தை திருடிச் சென்ற இளைஞர். பணத்தை திருடிச் செல்லும் இளைஞரின் சிசிடிவியின் காட்சிகள் வலைதளங்களில் வெளியாகியதால் பரபரப்பு. ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி பெரியேடு வீதி சுவாமி சன்னதியில் இருசக்கர வாகனத்தில் வைத்திருந்த பணத்தை திருடிச் சென்ற இளைஞர். பணத்தை திருடிச் செல்லும் இளைஞரின் சிசிடிவியின் காட்சிகள் வலைதளங்களில் வெளியாகியதால் பரபரப்பு. ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி பெரியேடு வீதி சுவாமி சன்னதியில் இருசக்கர வாகனத்தில் வைத்திருந்த பணத்தை திருடிச் சென்ற இளைஞர். பணத்தை திருடிச் செல்லும் இளைஞரின் சிசிடிவியின் காட்சிகள் வலைதளங்களில் வெளியாகியதால் பரபரப்பு.